அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் நட்பியல். அதிகாரம் எண்பத்தி ஐந்து, புல்லறிவாண்மை. குறள் எண் எட்நூற்று நாற்பத்தி ஒன்பது. காணாதான் காட்டுவான் தான் காணான், காணாதான் கண்டானாம் தான் கண்டவாறு. காணாதான் காட்டுவான் தான் காணான், காணாதான் கண்டானாம் தான் கண்டவாறு. அறிவற்றவனுக்கு அறிவுறுத்துகிறவன் தானே அறிவற்றவனாகி விடுவான். அறிவில்லாதவன் தான் அறிந்த வகையில் அறிவுள்ளவனாகத் தோன்றுவான். அறிவற்றவனுக்கு அறிவுறுத்துகிறவன் தானே அறிவற்றவனாகி விடுவான். அறிவில்லாதவன் தான் அறிந்த வகையில் அறிவுள்ளவனாகத் தோன்றுவான். குறள் வழியில் நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.